திருக்குறள் சிந்தனை. காய்ச்சி இறக்கிய மது தன்னை பருகியவர்க்கு மட்டுமே இன்பம் தரும். ஆனால் தனக்கு விருப்பமான காதலிக்கப்பட்ட பெண் போல தன்னை பார்த்தவர்க்கு இன்பம் தருதல் இல்லை. உண்டால் மகிழ்ச்சி தருவது மது, கண்டாலே மகிழ்ச்சி தருவாள் காதல். கம்பராமாயணத்தில் மிதிலையில் முனிவர் விஸ்வாமித்திரர் முன்னே செல்ல இலக்குவன் பின்னே வர இடையில் ராமன் நடந்து சென்றார். சீதை இருக்கும் கன்னிமாடத்தை கடந்து சென்ற பொழுது சீதை தெய்வகதியால் கீழே நோக்க வீதியில் ராமன் நடந்து செல்கின்ற அழகை காண்கின்றார். அதே நேரத்தில் அவனும் அவளை பார்க்கின்றான். இருவர் உள்ளத்திலும் காதல் வெள்ளம் கரை புரண்டது. இருவரும் ஒன்றி நின்றனர் என்பதை கம்பர் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்றும் இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினார் என்றும் காதலோவியம் தீட்டுகின்றார். இதனை பன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தெய்வப்புலவர் தகை அணங்குறுத்தல் அதிகாரத்தில் உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று என்றார். நாளையும் சிந்திப்போம்.